கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த காலை வேளையிலும் கூட ஆஸ்கார்ட் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான இந்த காலை வேளையிலும் கூட ஒரு சத்தியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். வேதம் வைத்திருவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். கலாத்தியருடைய புஸ்தகம் அதில் ஐந்தாவது அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை வாசிக்க போகிறோம். வாசிக்கிறேன். உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். ஆம் தேவ பிள்ளைகளே, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த ஒரே கற்பனையிலே நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற திரளான திரளான கட்டளைகளும் கற்பனைகளும் இந்த ஒரே வார்த்தையிலே அடங்கியிருக்கிறது. இன்னொரு இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் இந்த ஒரே வார்த்தையிலே அடங்கியிருக்கிறது. ஆம் பாருங்க, பழைய ஏற்பாடு முழுவதும் ஒரே வார்த்தையில அடங்கியிருக்கு அப்படி என்றால் இந்த ஒரே ஒரு கற்பனையில மாத்திரம்தான். என்ன கற்பனை? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த கற்பனையை நீங்க விளக்கு விளக்கும்படியாக யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? இந்த கற்பனைக்குள்ள என்ன அடங்கியிருக்குன்னு நீங்க பார்த்துருக்கிறீங்களா? சரி, ரெண்டு விதமான வார்த்தை இருக்கிறது. ஒரு முதல் வார்த்தை உன்னிடத்தில் நீ அன்பு கூறு. ரெண்டாவது வார்த்தை அதுபோல பிறனிடத்திலும் அன்பு கூறு. முதல் வார்த்தையை பாருங்க, உன்னிடத்தில் நீ அன்பு கூறு. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? உன்னிடத்துல எப்படி அன்பு கூற முடியும்? பாருங்க, உங்களையே எப்படி நீங்க நேசிக்க முடியும்? இது எப்படி? இதற்கான அர்த்தம் என்ன? ஆமா, இதற்கான அர்த்தத்தை பவுல் எழுதி கொடுக்கிறான் பாருங்க, எடுத்துக்கொள்ளலாம். எபேசியர் புஸ்தகத்துல ஐந்தாவது அதிகாரத்துல பாருங்க, இருபத்தி எட்டாம் வசனம் எழுதியிருக்கிறது. அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சரீர சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, உன்னிடத்திலே அன்பு கூறுவது எப்படி என்றால் தன்னில் தான் அன்பு கூறுவதற்கான ஒரு நேரம் இருக்கிறது. அதற்கு பெயர் தான் திருமணம். திருமணத்தின் பொழுது கர்த்தர் உங்களுக்கு தருகிற கணவனோ கர்த்தர் உங்களுக்கு தருகிற மனைவியோ அவரிடத்துல நீங்க அன்பு கூர்ந்து பாருங்களேன். அதுதான் உங்களிடத்தில் அன்பு கூறுவதற்கு ஆன கற்பனை. உங்களிடத்துல நீங்க அன்பு கூறுவதற்கான கற்பனை என்னன்னா, உங்க மனைவியை நீங்க நேசிச்சு பாருங்க, உங்க கணவனை நீங்க நேசிச்சு பாருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், உங்கள் கணவனும் நீங்களும் ஒரே சரீரமாய் மாறுகிறீர்கள். வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. நீங்கள் இரண்டு மாம்சமாய் இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு நீங்கள் ஒரே மாம்சமாய் மாறுகிறீர்கள், ஒரே ஆவியுடைய மனிதர்களாய் மாறுகிறீர்கள். அதனால நீங்க மற்றவங்களை அன்பு கூறுறதை விட உங்க மனைவியை நீங்க நேசிச்சு பாருங்க. அதுதான் உங்களை நேசிக்கிறதுக்கு சமம். உங்க கணவனை நீங்க நேசிச்சு பாருங்க. ஏன் கர்த்தர் இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. உங்களை குறிச்ச குறைகள் உங்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. ஆனா உங்க மனைவியிட்ட நீங்க பழகி பாருங்க, அருமையா உங்களுடைய குறைகளை சொல்லி காமிச்சிருவாங்க. உங்களுடைய நீங்க இப்பெல்லாம் மாற வேண்டியிருக்குது, இதெல்லாம் சரி செய்ய வேண்டியிருக்குன்னு உங்க மனைவி உங்களை மாற்றி கொடுத்துருவாங்க. அது மாதிரிதான் கணவன்மார்களே, நீங்க உங்க மனைவிய குறைகளை நல்லா உங்களுக்கு தெரியும். திருமணமான பிறகு அவங்களுக்கு வரக்கூடிய பலவீனங்கள், போராட்டங்கள், எவ்வளவு பலவீனம் உள்ள சகோதரர் பாண்டம். வசனம் சொல்லுது, பெண்கள் எல்லாம் பலவீனமான பாண்டமா. இப்ப உதாரணத்துக்கு அவங்களுடைய சரீரத்தை நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பலவீனங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்க சகிக்க பழவீங்க. அப்போதான் உங்களுக்கு தெரியும், ஓ இந்த வலி இவ்வளவு வேதனையானது, இந்த சரீரத்துல எவ்வளவு வலிகள் இருக்கிறதா. அப்ப நீங்க மற்றவங்களை பார்க்கும் பொழுது ஈஸியா அன்பு கூறுவதற்கு உங்களுக்கு வழி உண்டாகும். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்க மனைவியோடும் உங்க கணவன் மேலும் நீங்கள் அன்பு செலுத்த பழகுங்கள். அதுதான் கற்பனையினுடைய முதல் பகுதியே. உன்னிடத்திலே அன்பு கூறுவதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? உங்கள் மனைவி உங்கள் கணவன் மீது அன்பு செலுத்த பழகுங்கள். அதுதான் தன்னிலை தானே அன்பு கூறுவதற்கு சமானம். அதற்கு பிறகுதான் நீங்கள் மற்றவரிடத்திலே நேசிக்கவே முடியும். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, அருமையான இந்த சத்தியத்துக்காக நன்றி. சத்தியத்தை கற்றுக் கொடுத்ததுக்காக சோத்தரிக்கிறோம் அப்பா. ஜனங்கள் எல்லாம் உணர்வடைவார்களாக. தன்னுடைய கணவனையும் தன்னுடைய மனைவியும் நேசித்து வாழ கர்த்தர் உதவி செய்திருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.